ஹாய் ஹலோ மக்களே, இன்னைக்கு தசரா பற்றி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, கடந்த 2 நாள் முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருப்போம். மண்டோட்டு மாலை, கையில் வளையல், காலில் கொலுசு போட்டு தசரா புனிதத்தை கெடுக்காதீங்க, நீங்கள் வேஷம் போடுறத மக்களுக்கு காட்டுனுக்காண்டி அப்படிலாம் பண்ணாதீங்கன்னு சொல்லி வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோக்கு நல்லாவே ரெஸ்பான்ஸ் இருக்குது. நிறைய பேர் நான் தப்பை திருந்திக்கிடுறேன், பண்ணு தப்பு தான். நிறைய கமெண்ட் வந்து நான் எத்தனை பேர் சொல்லி பார்த்தேன் ப்ரோ, ஆனால் கேட்க மாட்டேங்காங்க, என்ன பண்ணுறது, இந்த வீடியோ பார்த்தாச்சும் கேட்பாங்களான்னு நினைக்கிறேன் சொல்லிட்டு நமக்கு நிறைய ஃபோன் கால் வந்துச்சு, நிறைய மெசேஜ் பண்ணாங்க. மெசேஜ் பண்ணவங்க எல்லாத்துக்கும் நன்றி. அந்த வீடியோ வந்து முடிஞ்ச அளவுக்கு இன்னும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளால் சொல்ல தான் முடியும், கேட்கறது கேட்காது அவங்க இஷ்டம்தான். இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோவும் அது கூட சேர்ந்தது தான். ஆனால் அதாச்சும் அவங்க மாலை போட்டு அம்மனுக்கு விரதம் இருக்கான்னு சொல்லி ஏதாட்டும் விட்டுலாம் வச்சுக்கோங்களேன், அது தப்பு தான். இருந்தாலும் அதால் பெரிய இம்பாக்ட் கிடையாது. இன்றைக்கி நம்ம பேச போகிற டாபிக் வந்து தசரா சீரழிக்க நோக்கத்தில் இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது என்ன ஏதுன்னு இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். போன வருஷம் வீடியோ பார்த்துக்கோங்க, ஒன்று சோசியல் மீடியாவில் வைரலாக வந்துச்சு. அது என்ன பார்த்தீங்கன்னா, ஒரு செட்டில் வந்து காளி பூஜையா இல்லைன்னா செவ்வாய் வெளி பூஜையான்னு தெரில. அந்த பூஜைக்கு வந்து எல்லாம் சாமி ஆடுறாங்க. அப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா சில பேர் சுருட்டு குடிச்சிட்டு சாமி ஆடிக்கிட்டு இருக்காங்க. என்னடா புதுசாக சுருட்டுலாம் வச்சு குடிச்சிட்டு சாமி ஆடுறாங்கன்னு சொல்லி நம்ம வீடியோ பார்த்துட்டே இருக்கோம். அப்புறம் அந்த வீடியோவில் வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க, இந்த ஊர் செட்டு, இந்த ஊர் எல்லாம் விசாரிச்சு பார்க்கச்சுல என்ன இப்படி சுருட்டு குடிச்சு ஆடுறீங்க அப்படின்னு கேட்கும். இல்லை சுடலை வந்து சுருட்டு குடிச்சு ஆடுறாங்க, அது வந்து சுடலை ஆடிக்கிட்டு இருக்காங்க, அதனால் அப்படி தான் ஆடுவாங்க அப்படிங்காங்க. என்னடா புதுசாக இருக்குது, சுடலை சுருட்டு கேட்காரா, தசரா விரதத்தில் எதுக்கு சுருட்டு குடிக்காங்கன்னு தான் எனக்கு தெரியல. நம்ம வந்து நம்ம கடந்த வீடியோவில் சொன்னோம், பீடி குடிக்கிறது விடுறதுனாலே நான் மாலை போடுறேன் ப்ரோ, தண்ணி அடிக்க கூடாதுனாலே மாலை போடுறேன் அப்படி சொல்லி அதுக்கு ஒரு கூட்டம் மாலை போடுறாங்க. அப்படி இருக்கும்போது இவங்க மாலை போட்டுமே பீடி குடிக்காங்க, சுருட்டு குடிக்காங்க. கேட்டாச்சுன்னா சுடலை அருள் வந்து என்ன குடிக்கும், என்ன பண்ணுறது கேட்காங்க. இன்னொரு செட்டில் பார்த்தீங்கன்னா கருப்புசாமி வேஷம் போட்டு அவங்க சுருட்டு குடிக்காங்க. இன்னொரு வீடியோ, அந்த வீடியோ பார்த்தா கடைக்கரத்தில் அகோரி வேஷம் போட்டு அவங்க வந்து சுருட்டு குடிக்காங்க. சுருட்டு குடிச்சு என்ன பண்ணுறாங்கன்னா கையை கூட கழுவ மாட்டேங்காங்க. அந்த கும்பத்தை அப்படியே தொடுறாங்க, சாமியாடியை தொடுறாங்க, மாலையை தொடுறாங்க. நம்ம ஒரு பூஜை காரியம் பண்ணணும்னா எவ்வளோ சுத்த பத்தமாக இருப்போம். ஒன்றும் இல்லை, வீட்டில் விளக்கு பொருத்துனாலே நம்ம வந்து அவ்வளோ கை காலெல்லாம் கழுவிட்டு நல்லா ஃப்ரெஷ் ஆகிட்டு தான் விளக்கே பொருத்தோம், வீட்டில் உள்ள விளக்கு. அப்போ அம்பாளுக்கு கடைக்கிறதுல கும்பத்தை நம்ம கொண்டு சமந்து நம்ம செட்டு கொண்டு போக போகிறோம். அப்போ நம்ம எவ்வளோ சுத்த பத்தமாக இருக்கணும். அந்த கும்பத்தில் தான் அம்பாளே இருப்பாள்னு சொல்லுவாங்க. அந்த அம்பாளை அழைச்சிட்டு வரோம், அதான் அந்த கும்பத்தில் இருக்குது. அப்படிப்பட்ட அம்பாளுக்கு சேவை பண்ணுற அந்த இடத்துல இப்படி சுருட்டு குடிச்சு அந்த கையோட கழுவாமல் வைக்காம நம்ம அந்த கும்பத்தையும் இல்லை பக்கத்து சாமி மாதிரியோ தூக்குனா இப்படி என்ன அது என்னதுன்னே தெரிலங்க. இது மட்டும் இல்லை, இதாச்சும் நான் வீடியோவில் பார்த்தது, என் கண்ணால் பார்த்த சம்பவம் நான் சொல்கிறேன். ஆடி கொடைக்கு கரெக்டாக 1 மணிக்கு கும்பத்து கூட போனேன். அந்த போலீஸ் குவார்ட்டர்ஸ்லேருந்து அப்படியே வந்து அப்படியே நம்ம குலசை ஊர் ஃபுல்லாகவே நாங்கள் அப்படி வலம் வந்துட்டு இருந்தோம். அப்போ கோயில் கிட்ட, அதான் கரெக்டான ஸ்பாட் சொல்லணுன்னா அந்த திருச்செந்தூர் பஸ் ஏறுவோம், அந்த 3 ஸ்பாட்டு, அந்த ஸ்பாட்டு பக்கத்தில் ஒரு பையன், சின்ன பையன்தான், அவன் வந்து ஒரு கையில் மாலை வச்சுருக்கான், அந்த சாமிக்கு சாதா பூ மாலை வச்சுருக்கான். இன்னொரு கையில் சீரட்டு தம் அடிச்சிட்டு இருக்கான். அவன் அப்போ மாலை போட்டிருந்தான். அவன் வந்து அந்த பையன் வந்து தசராவுக்கு மாலை போட்டிருந்தானா இல்லைன்னா கோயில் கொடைக்கு மாலை போட்டிருந்தானா தெரில, ஆனால் தம் அடிச்சிட்டு இருந்தான். அப்போது நானும் என் ஃப்ரெண்டு தான் கூட இருந்தேன். டேய் என்ன பண்ணுறான் பாருடா அப்படின்னு சொன்னோடனே அது பார்க்கச்சுலே மனசு வெறுத்துட்டு நானும் நேராக பக்கத்தில் என்ன கும்பத்துக்கிட்டு சாமி இருந்தாங்களா, சாமி தான் மாலை போடுறாங்க, அந்த மாலை கொண்டு சாமி தான் போட போகிறாங்க பார்த்தா அந்த மாலை கொண்டு அவங்க செட்டுக்கு தான் போகிறாங்க போல். அப்படி மாலை போட்டிருக்கும் போது அம்மன் வளாகத்துக்கு முன்னாடியே இப்படி சீரட்டு அடிச்சிட்டு இருக்காங்க. அதில் இத்தனைக்கும் கோயிலை கும்பம் தூக்கிட்டு பக்கத்தில் நாங்கள் எல்லாம் அடிக்கோம், கோயில் அதிகாரிகள் நிற்காங்க, போலீஸ் இருக்காங்க, யாருக்கும் இந்த பயம் கிடையாது. இதெல்லாம் தசரா வந்து புனிதம் இல்லைங்க, தசரா சீரழிக்குன்னே இந்த மாதிரி பண்ணுறாங்க. தசரா இல்லை, பொதுவாக அம்மனுக்கு பேருக்கு களங்கம் ஏற்படுத்தினுக்காண்டியே இந்த மாதிரி செயலாம் செய்தாங்க. சரி, இப்போ அந்த சுடலை மேட்டருக்கு வருவோம். அப்போ சுடலை வந்து சாமியோடமும் சுருட்டு கேட்காருன்னா, நம்மளும் காலங்காலமாக எத்தனையோ வருஷம் தசராவுக்கு வேஷம் போட்டு வரோம், எத்தனையோ செட்டுக்கு போயிருக்கோம், எத்தனையோ செட்டு வந்து சாமி ஆடுறதெல்லாம் பார்த்துருக்கோம். ஆனால் நான் இது வரைக்கும் அந்த மாதிரி எதுவும் பார்த்தது இல்லை. நீங்கள் அப்படி ஏதாச்சும் பார்த்தீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்கள், புதுசாக இருக்குது. ஏங்க இப்போ நம்ம ஆறுமுகமங்கலம் ஹைகோர்ட் மகாராஜா கோயிலில் கூட கோயில் கூடைக்கு இப்படி சுருட்டு குடிக்க மாட்டாங்க. பக்கத்தில் கணபசமுத்திரம், அது எங்கள் அம்மா கோயில், அங்கே போங்க. கோயில் கூட முடிகிற வரைக்கும் அங்கே தான். அங்கே எந்த சாமியும் சுருட்டு குடிச்சு ஆடுறது கிடையாது. சிவல பேர் ஒத்தமான சுடலை அங்கெல்லாம் உள்ள சாமி அடிகள் சுருட்டு குடிச்சு பார்த்ததில்லை. அப்படி சுடலை கோயிலே அவங்க சுருட்டு குடிச்சு ஆட மாட்டேங்காங்க. தசராவுக்கு வந்து சுடலை எப்படி சுருட்டு கேட்பாரு நீங்கள் சொல்லுங்கள்? தசராவுக்கு வந்து எப்படி, அது எப்படி உங்கள்கிட்ட மட்டும் தான் கேட்பாரா? அப்படி சுடலை சுருட்டு கேட்கணுச்சுன்னா எல்லா கோயில் கொடையிலையும் கேட்கணும், இல்லை எல்லா காளிப்பாறையிலையும் சுடலை ஆடுறவங்களும் கேட்கணும். இப்போ நம்ம அனுமானுக்கு ஆடுறோம், அனுமானுக்கு ஆடுறவங்க எல்லாருமே அந்த தேங்காய் உரிக்கிறது, இளநீ உரித்து அந்த தேங்காய் உடச்சி இது பண்ணுவாங்க. அப்படி சுடலை சுருட்டு கேட்காருன்னா உங்கள்கிட்ட மட்டும் கேட்கக்கூடாதுல்ல, எல்லா செட்லையும் எல்லாட்டையும் தானே கேட்கணும். அது எப்படி உங்கள்கிட்ட மட்டும் கேட்காரு? அதான் எனக்கு தெரியல. அப்போ இன்னொன்று பண்ணுங்க, அப்படியே கையில் அருவாள், முட்டை, கோழி எல்லாம் எடுத்துகிட்டு நைட்டு வேட்டைக்கு போயிருங்க, கரெக்டாயிரும். ஆமாம், தெரலைக்கும் போயிட வேண்டியதானே. அப்படி சுடலை அவருக்கு இதோட சுருட்டோட தெரலைக்கு போகிறதானே ரொம்ப பிடிக்கும், வேட்டைக்கு போயிட வேண்டியதானே. இதெல்லாம் நம்ம என்ன தான் சொல்கிறது? யார் யார் பேச்சு தான் கேட்பாது? செட்டில் சொல்லுவாங்களா மாட்டாங்களா அதுவும் தெரில. செட்டில் அப்படி சொன்னாலும் அந்த பேச்சை மதிப்பாங்களான்னு அதுவும் தெரில நமக்கு. இதெல்லாம் என்ன போக்குனே தெரிலங்க. ரொம்ப நீங்கள் ஒன்றும் இல்லைங்க, இப்போ நம்ம முத்தாரம்மா வந்து நம்ம இந்து மதத்துக்கு மட்டும் அவள் கிடையாது. அவள் கோயிலுக்கு கிறிஸ்டின் வராங்க, முஸ்லீம் வராங்க, வந்து அந்த காளிச்சாமிக்கிட்டேயோ ஏதோ நல்லாவா கிடச்சிடாதா சொல்லி கோயில் வளாகத்துக்குள்ளே வந்து அந்த சாமிக்கிட்ட வந்து குறி கேட்டு போகிறாங்க. நீங்கள் சமூக வலைத்தளங்களாக வீடியோ பார்த்துருக்கலாம், நிறைய வீடியோ ட்ரெண்டிங்கில் கூட போச்சு போன வருஷம் தசராவில். அப்படி இருக்கும்போது இவங்க அந்த கூட்டத்தில் வச்சு இப்படி தம் அடிக்கிறது அதெல்லாம் அவங்க பார்த்தா என்ன நினைப்பாங்க? ஒரு வேளை இதை பொய்யா இருக்குமோ, இவங்க சும்மா சாமியாடுறாங்களோ அப்படி அவங்க மனசில் அப்படி என்ன வருமா வராதா? நீங்களே கொஞ்சம் யோசிச்சு யோசிச்சு பாருங்க. நம்ம விரதம் எவ்வளோ சுத்த பத்தமாக 48 நாள் விரதம் இருக்கும். விரதத்தில் எப்படிங்க சிகரெட் குடிக்க மனசு வருது? அதனால் இது தசரா குழு மேலேயும் தப்பு இருக்குது, சாமியாடி அவங்க மேலேயும் தப்பு இருக்குது. எந்த சாமியும் அப்படி கேட்காது. அகோரி வேஷம்லாம் புதுசு புதுசாக இப்போல்லாம் போடுறாங்க. அந்த காலத்தில் அகோரி வேஷமே கிடையாது.
புதுசு புதுசாக அகோரி வேஷம், அந்த வேஷம், இந்த வேஷம் போட்டுக்கிட்டு வீடியோ பார்க்க சொல்ல அந்த கமெண்ட்லேயே பார்த்தீங்கன்னா அவ்வளோ அவ்வளோ ஏசியிருப்பாங்க. நம்ம மாலை போட்டு யார்ட்டையும் ஏச்சணும்னு அந்த சூழ்நிலைக்கு நீங்கள் ஏற்படுத்தாதீங்க. மாலை போட்டால் நம்ம நாலு பேர் நம்ம சாமியாக மதிச்சு நம்மளை கும்பிடணும் அப்படின்னு நினைங்க. என்னடா மாலையை போட்டு இப்படி தம் அடிச்சிட்டு இருக்கான், மாலையை போட்டு இப்படி பண்ணிட்டு இருக்கான்னு நினைக்க அப்படி நம்ம நாலு வாயில உழ வேண்டாம். அதை பார்த்துட்டு நாளைக்கு இன்னொருத்தன் பண்ணுவான், அப்போ அவனை பார்த்து இன்னொருத்தன் பண்ணுவான். பண்ணா வச்சுக்கோங்களேன், நாளைக்கு அவனும் அகோரி வேஷம் போட்டு அவனும் சீனுக்கு தம் அடிப்பான், பீடி குடிப்பான், நாலு பேர் வீடியோ எடுத்து போடணும், ட்ரெண்டிங் ஆகணும் இன்ஸ்டாகிராமில் அப்படி சொல்லி. ஆனால் ட்ரெண்டிங் ஆகிறது என்னமோ அந்த வீடியோ பார்த்து சந்தோஷத்தில் ட்ரெண்டிங்காக கிடையாது. அவன் ஏச ஏச ஒருத்தன் ஷேர் பண்ணி என்ன இப்படி குடிக்கான் இப்படி குடிக்கான்னு சொல்லி அதை ஷேர் பண்ணி ஷேர் பண்ணி தான் அந்த வீடியோ ட்ரெண்டிங் ஆகுது. அதனால் தயவு செஞ்சு இந்த வீடியோ பார்த்தாச்சு, இந்த வருஷமாச்சு நீங்கள் தம்மோ சுருட்டோ குடிக்காமல் இருங்க. முடிஞ்ச அளவுக்கு தசராவோட பேரை காப்பாற்றுங்க. தசராவோட பேரை காப்பாற்றுறத விட முத்தாரம்மனோட பேரை காப்பாற்றுங்க. இந்த டிவி சேனலில் வந்தாச்சுன்னா நம்ம அம்பாளுக்கு எவ்வளோ பேர் களங்கம் ஏற்படும். குலசை தசரா குழுவில் எப்படி வேஷம் அணிஞ்சிட்டு சிகரெட் குடிக்காங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக நியூஸ் போயிடுச்சுன்னா அப்போ எப்படி அது வந்து வெளி ஆட்கள் வந்து எப்படி பார்ப்பாங்க, வெளி மாவட்டத்தில் உள்ள ஆட்கள் எப்படி பார்ப்பாங்க? அதான் யோசித்து தயவு செஞ்சு இந்த சிகரெட் அடிக்கிறது, சொடலை வேஷம் போட்டால் எனக்கு சுருட்டு குடிக்கிறது, கருப்புசாமி வேஷம் போட்டால் சுருட்டு குடிக்கிறது, வேஷம் போட்டு சுருட்டு குடிச்சு கோயிலுக்கு வராங்க. இப்போ அதாங்க பேசினா பேசிகிட்டே இருக்கலாங்க, வயித்தெரிச்சலாக இருக்குது. கருப்பன் வேஷம் போட்டு அந்த கருங்காலி அம்மன் கோயிலேருந்து நம்ம அம்பாள் வளாகத்து வரைக்கும் சுருட்டு குடிச்சிட்டு வராங்க. செட்டில் யாருமே தட்டி கேட்கல. சொல்லுன்னா சொல்லிகிட்டே போகலாங்க. அப்படி அப்படி வயித்தெரிச்சல் அப்படி ஆகுது. அதனால் இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையும் ஷேர் பண்ணுங்கள். அந்த வீடியோக்கு எப்படி சப்போர்ட் பண்ணீங்களோ அதே மாதிரி இந்த வீடியோ சப்போர்ட் பண்ணி எல்லாரும் ஷேர் பண்ணுங்கள். அந்த மாதிரி தவறு பண்ணாச்சும் நீங்கள் தைரியமாக கேளுங்க. பிரச்சனை எது வந்தாலும் அம்பாள் பார்த்துக்கிடுவா, தைரியமாக கேளுங்க. நம்ம தான் தடுக்கணும். இல்லை அவன் எது சொன்னாலும் கேட்க மாட்டான், நம்ம சொல்லி வேஸ்ட்டு, நம்ம கூட சண்டைக்கு தான் வருவான், தேவையில்லாம ஊர் வம்புழுக்குன்னாச்சுன்னா அப்போ விட்டுட்டே போனாச்சுன்னா அது மாதிரி எல்லாம் பரவிட்டே இருக்கும். நாளைக்கு இன்றைக்கி ஒருத்தன் போனால் நாளைக்கு 4 பேர் போனால் அவனை பார்த்து 8 பேர் போனால் போய்கிட்டே தான் இருக்கும். எல்லாத்துக்குமே கோயில் நிர்வாகமோ தசரா குழு ஆட்களோ பண்ண மாட்டாங்க. நம்ம குடும்பத்தால் நம்ம தான் தட்டி கேட்கணும், நம்ம ஃப்ரெண்ட்ஸை நம்ம தான் தட்டி கேட்கணும். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய் மக்களே.